திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம் சிவபுராணம் திருப்பெருந்துறையில் அருளியது. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவான் எரியளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோக
கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
பிறப்பறுக்கும் விஞ்சகந்தன் பேய்க்கழல்கள் வெல்க. புறந்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க.
கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்த நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
சீரா பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலா கழலிறைஞ்சி விண்ணிறைந்து
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெருசீர்.
பொல்லாவினையேன் புகழ் மாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி
பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்
வல்லரசுராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள்
எல்லா பிறப்பும் பிறந்தெழுந்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா
என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நமதா
பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறையே.
ஆக்கம் அளவிறுதி இல்லா எனத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்
போக்குவாய் என்னை புகழ்விப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே.
மாற்ற மனங்கடிய நின்ற மறையோனே. கலந்தவாள் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் மல்வினையின் தன்னை மறைந்திட மூடிய மாய
இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி
புறந்தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயில் குடிலை
மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு
கலந்து அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலந்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி நிலந்தனின் மேல் வந்தருளி
நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற் தடையாய் கிடந்த அடியேற்கு
தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரமே பாசமம் பற்றறுத்து பாரிக்கும் நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் ஏறாத நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே ஓராத உள்ளத்துள்
அரியனே. ஒளிக்கும் ஒளியானே நீராய் ஒழுகிய ஆரூராய் நின்றானே.
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமா அல்லையுமா
ஜோதியனே துன்னுருவே தோன்றா பெருமையனே ஆதியானே அந்தம் நடுவாகி அல்லானே.
ஈர்த்தென்னை ஆள் கொண்ட எந்தை பெருமானே கூர்த்து மெய்ஞானத்தால் கொண்டுணர்வோம் தம் கருத்தின்
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுருவே போக்கும் வரவும் புலவில்லா புண்ணியனே.
காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே மத்தாமிக்கா நின்ற தோற்ற
சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுருவாய் மாற்றமா வையகத்தில் வெவ்வேற வந்தறிவா.
தேற்றனே தேற்றே தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றானே உன்னார் அமுதே உடையானே.
வேற்று விகார விடப்புடப்பில் உட்கிடந்த ஆற்றேயம் ஐயா அரணே ஓ என்றென்றே.
போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்த வினப்பிறவி சாராமே.
கள்ள புறப்புறம்பை கட்டழிக்க வல்லானே நல்லூருளின் நட்டம் பயின்றாடும் நாதனே.
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்க அரியானே. சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு
பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.